நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை வந்து பார்ப்போங்க. குருவானவர் இந்த தடவை ஒரு ஸ்பெஷலுங்க. ஏன் அப்படின்னா திருக்கணிதப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் ரெண்டு பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில், அதாவது மே மாதம் ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் பெயர்ச்சி ஆகுறாருங்க. இது வந்து தமிழுக்கு வந்து பார்த்தோம்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி. குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட பார்வை படுற இடங்கள்ல அனைத்து விதமான தோஷங்களையும் குருவானவர் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாருங்க. இது வரைக்கும் மேஷத்துல இருந்த குரு இப்ப வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு போறாருங்க. மேஷம் அப்படின்னா காலபுருஷனுக்கு முதலாம் வீடுங்க. ரிஷபம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு. இரண்டாம் வீடு அப்படின்னா தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், பண வரவை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இந்த பண காலபுருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இந்த ஸ்தானத்துல இந்த வருடம் குரு வர்றது எல்லா ராசிக்காரர்களுக்குமே மணி ஃப்ளோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. குறிப்பா ஒரு சில ராசிகள், அதாவது எந்த ராசிகள் எல்லாம் குரு பார்வைப்படுதோ அந்த ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்பவே இன்னும் சூப்பரா இருக்குங்க. குருவானவர் ரிஷபத்துல இருந்து தனது அஞ்சாம் பார்வையாக கன்னியையும், தனது ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும், தனது ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கறாருங்க. இது வந்து மிகச்சிறப்பான அமைப்பு கன்னிராசிக்காரங்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு, மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் ஏழரை சனியில ரொம்ப அஷ்டம சனியில பாது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருந்த கடகராசிக்காரங்களுக்கு லாபத்துல வர்ற குரு ரொம்பவே சூப்பரா இருப்பாருங்க. இப்ப இந்த ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் நல்லா இருக்குமா, எங்களுக்கு நல்லா இருக்காதா அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுதுங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து குரு பயிற்சியானது எப்படி இருக்குன்னு வரிசையா பார்ப்போம். மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இது வரைக்கும் உங்களுக்கு தனஸ்தானத்துல இருந்து வந்த குரு பகவான் தற்பொழுது உங்களுக்கு மூன்றாம் இடமான ரிஷபத்துக்கு போறாருங்க. மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்க பயப்பட வேண்டாங்க. இது நாள் வரைக்கும் ரெண்டாம் இடத்துல இருந்து ஓரளவுக்கு பணம் கொடுத்துட்டு இருந்தாருங்க குரு பகவான். தற்பொழுது மூன்றாம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு போறாருன்னு கவலைப்படாதீங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம். உங்களோட தைரியம், தன்னம்பிக்கை உங்களுக்கு இந்த சமயத்துல அதிகரிக்க போகுதுங்க. அதுவும் பல மடங்கு அதிகரிக்க போகுது. எதையும் சாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும். ஏழரை சனி பார்த்து கவலைப்பட வேண்டாம். ஏழரை சனியும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது சுற்றுல இருக்கவங்களுக்குலாம் தொழில் ரொம்பவே அட்டகாசமா இருக்குங்க. வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி மட்டும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு வாக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பா மீனராசிக்காரங்க எப்பயுமே ஒரு நிதானத்தோட தான் இருப்பாங்க. அந்த நிதானத்தையும் நீங்க கடைசி வரைக்கும் இந்த வருடம் ஃபுல்லா கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். இளைய சகோதரர்களோட ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுதுங்க.
குரு முக்கியமான இடங்களை பார்க்கறனால உங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்க போகுது. குறிப்பா குருவோட பார்வை மூன்றாம் இடத்திலிருந்து ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடங்களை பார்க்கறாருங்க. இது வந்து அற்புதமான அமைப்பு. இதனால் ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கான ஸ்தானம், சமுதாயத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இந்த இடத்துல வந்துட்டு குருவோட பார்வைப்படுது. இது நாள் வரைக்கும் திருமணம் ஆகலைன்னு திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்த இந்த மீனராசிக்காரங்களுக்கு திடீர்னு திருமணம் கூடக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. மீனராசிக்கார உங்களோட குழந்தைகளுக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த சமயத்துல திருமணம் ஆகும். உங்களோட வளர்ந்த குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு, நல்ல சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இது வரைக்கும் சரியான புரிஞ்சுக்கவே இல்லைங்க. அவர் அவர் வந்து கரெக்டாக பிஸ்னஸ்ல வந்து கான்சன்ட்ரேட்டே பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்களை புரிஞ்சுக்குவாங்கங்க. புரிஞ்சுக்கிட்டு அவரால் முடிஞ்ச முதலீடை போட்டு உங்க தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. சமுதாயத்துல பேர் புகழ் கிடைக்க போகுதுங்க. தொழிலில் நீங்க வந்து பத்து பேர் ஒரே தொழிலை பண்ணீங்கன்னா நீங்க அதுல முன்னே முன்னாடி வர்றதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமா உங்களுக்கு வந்து இந்த மீனராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. அடுத்து அஞ்சாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறனால வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. திருட்டு போன பொருட்கள் திரும்ப கிடைக்கிறதுக்கான ஒரு யோகம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. வெளிநாட்டுல இருக்கவங்க பிஆர் சிட்டிசன்ஷிப் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து ஏழாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தை பாக்குறாருங்க. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது விருச்சகம்ங்க. விருச்சகம் அப்படின்னா மறைப்பொருள் அப்படிங்கறக்கான ஸ்தானம். அப்ப உங்களுக்கு மறைப்பொருள் ஞானம் கிடைக்கும். ஆஹ் நிறைய ஆன்மீக பயணங்கள் போவீங்க. கடன் பிரச்சனைகள் படிப்படியாக தீருங்க. வெளிநாடு போகக்கூடிய யோகம் ஏற்படும். ஆராய்ச்சி கல்வியில இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல்ல என்ன வியாதினே தெரியலங்க, ஆனா தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு ஏதோ ஒரு மாத்திரையை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு தற்பொழுது என்ன வியாதின்னு கண்டுபிடிச்சி அதுக்கான டாக்டர் மூலியமாக ட்ரீட்மெண்ட் கிடைச்சி உங்களோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். அடுத்து உங்களோட வாழ்க்கை துணையின் உடன்பிறப்புகளால் உங்களுக்கு நன்மை கிடைக்கிறதுக்கான யோகம் சூப்பரா இருக்குங்க. அடுத்து ஒன்பதாம் பார்வையா பதினோராம் இடத்தை பார்க்கிறார். பதினோராம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம், நம்மளோட அபிலாஷைகள், ஆசை அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். இங்க குருவோட பார்வை படுறனால உங்களான நீண்ட நாள் ஆசைகள், நேர்மையான ஆசைகள் தற்பொழுது குருவோட அருளால வந்து கட்டாயம் கிடைக்க போகுதுங்க. ஒன்பது பதினொன்னு சம்பந்தம் இருக்கிறனால தந்தை மூலியமாக உங்களுக்கு பணவரவு கிடைக்க போகுதுங்க. தந்தை வழி சொத்துக்கள்ல ஏதாவது வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அது நீங்கும். அது மட்டும் இல்லாம தந்தை வழி உறவினர்கள் மூலியமாக நன்மை. ஒன்பதாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் வெளிநாட்டை குறிக்கக்கூடியது. அப்ப வெளிநாட்டுல இருந்தும் உங்களுக்கு நன்மை. நிறைய மீனராசிக்காரங்க இந்த சமயத்துல வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகமும் வந்து உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க.
வாழ்க்கை துணை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான யோகமும், உங்களோட வாழ்க்கை துணைக்கு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான ஒரு யோகமும் ரொம்பவே நல்லா இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் படிப்புல கவனமா இருக்கணுங்க. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா அதுக்கேன அதுக்கேற்ற ஒரு பலன் உங்களுக்கு ரொம்பவே கிடைக்கும். அடுத்து இரண்டாம் வாழ்க்கை இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்குங்க. குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்கள் நீங்க வந்து விட்டு கொடுத்து போவீங்க, நிறைய செய்வீங்க. குடும்பத்தோட குடும்பத்தை மன மகிழ்ச்சியா வச்சுக்கிறதுல மிக முக்கியமான பங்கு இந்த மீனராசிக்காரங்களை மீனராசிக்கார பெண்களுக்கு இருக்கு. நீங்க ஏதாவது தொழில் உத்தியோகம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் மீனராசி பெண்கள் கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல சாதகமாகவே அமையுங்க. இன்னும் இந்த குரு பெயர்ச்சி பலனை இந்த ஒரு வருட காலம் நான் எப்படிங்க சாதகமாக்கிக்கலாம் அப்படின்னா, குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாத்துறதும், சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏத்துறதும், ஈஸ்வரனை வந்து வழிபடுறதும், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை சூரிய நமஸ்காரம் பண்ணி ஈஸ்வர வழிபாடு பண்றதும் உங்களுக்கு நன்மை அளிக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் எங்க இருக்காரு, ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நீசமா இருக்காரா, அஸ்தங்கதம் ஆயிட்டாரா, வக்ரமா இருக்காரா, எந்த இடத்துல இருக்காரு, ஒன்னாம் இடத்துல, அஞ்சாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல இருக்காரா, கேந்திரஸ்தானங்கள்ல இருக்காரா அப்படின்னு பார்த்தாதான் இந்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு முழுசா பர்ஃபெக்டா அமையுங்க. உங்க ஜாதகத்துல வந்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க பர்த் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க. உங்க டீட்டெயில்ஸை ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரொடக்ஷனை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.